வணக்கம் ஆத்தூர் மக்கள், இங்க தலைவாசல் இருக்குமே.
ஐந்து நிமிடம் படிக்க கொடுத்தாங்க.
இந்த புக்கை கொடுத்தே ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லை. சிறுநீரகம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், எப்படி வந்து நம்ம பாதுகாக்கலாம்,
உலக அளவுல சிறுநீரக தொற்றுனால பாதிக்கப்படுற எண்ணிக்கை தான் எப்பயுமே அதிகமா இருந்துட்டு இருக்கு. இதனால வர இறப்புகளும் ரொம்ப அதிகமா இருந்துட்டு இருக்கு.
Kidney பிரச்சனை எதுவும் நம்ம டாக்டருக்கு போல எந்த Doctor அணுகிறது நமக்கு தெரியாது, எந்த மருத்துவரை சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான இருக்கு.
கோபி ஹாஸ்பிட்டல்ல ஹரி ஜானகிராமனும் ஜோன்ஸ் ரொனால்டும் சேர்ந்து இந்த புக்கை எழுதியிருக்காங்க. சிறுநீரக தொற்றுனால ஏற்படுற அறிகுறிகள், எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் இருக்கு, எந்த மாதிரி உணவுகள்லாம் நம்ம எடுத்துக்கணும், இந்த புக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த புக்கை நானுமே படிச்சு பார்த்தேன்.
இப்போ எனக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குன்னா அதை வந்துட்டு நான் நிறைய டாக்டர்ஸ்ட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த புக்கு இருந்தால் போதும், நான் வந்து எனக்கு என்ன பாதிப்பு இருக்குன்னு நான் முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம்.
எப்படி வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணீங்க அப்படின்னா இந்த புக்கை புக் பண்ணிக்கலாம்.
எந்த அளவுக்கு உணவு பழக்க முறையை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும்.
ஆத்தூர் வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ சார்பா ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ற பத்து பேருக்கு இந்த புக்கை ஃப்ரீயாவே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கியிருக்கோம்.
அந்த Kidney எப்படி ப்ராசஸ் ஆகுது, ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறது எதனா அஃபெக்ட் ஆகுது, எப்படி நம்ம அதை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியறது கிடையாது.
இது படித்தாவே ஓரளவுக்கு நம்ம வந்து சிறுநீரகத்தை பற்றி ஒரு ஐடியா கிடைச்சிரும்.
ஐடியா கிடைச்சிரும். உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ்ல யாராவது இந்த சிறுநீரக தொற்றுனால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா வீடியோ நீங்க ஷேர் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம Attur version two point follow பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். பை.